சாமர்த்தியமாக பேசி காரியத்தை சாதிச்சுக்கிட்டு ஈஸியா வெற்றியை இழுக்கக்கூடிய திறமை இருக்கக்கூடிய பூரட்டாதி நட்சத்திரத்துக்காரங்களை பத்தி தான் இப்ப பார்க்க போறோம். நிறைய இந்த டிடெக்டிவ் ஏஜென்சி எல்லாம் இருக்கு இல்லையா, அதுல அதே போல இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க, அது போல ஆட்களை நீங்க பாத்தீங்கன்னா நிறைய பூரட்டாதி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க. குருவுடைய ஆதிக்கத்துல பிறந்த ஒரு நட்சத்திரம் தான் இந்த பூரட்டாதி நட்சத்திரம். அதே போல இந்த ஏற்றத்தாழ்வு பார்க்கக்கூடிய மைண்ட் செட் இருக்காது. நீ பெரியவன் நான் சின்னவன் அப்படின்ற மைண்ட் செட் இல்லாம ஆளுக்கு ஏத்த மாதிரி அந்த இடத்துல அவங்கள ஃபிளெக்சிபிளா மாத்திக்கக்கூடிய ஒரு திறமை இருக்கிறவங்களா தான் நீங்க இருப்பீங்க. ஓகேங்களா? அதே போல பாத்தீங்கன்னா உங்ககிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, ரைட்டுன்னா ரைட்டு, ராங்குன்னா ராங்கு. மற்றவங்க மனசு வருத்தப்படுமான்னு யோசிக்காம மூஞ்சில் அடிச்சா போல ஸ்டெப்புன்னு நேருக்கு நேராக பேசக்கூடிய ஒரு கேரக்டர் உங்ககிட்ட இருக்கும். சில நேரங்கள் இது நல்லது சொன்னாலும் பல நேரங்கள் இதுவே ரிவர்ஸ்ல அடிக்க ஆரம்பிச்சிடும். மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு நட்சத்திரத்துல இந்த பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று. நல்ல உயர்ந்த கல்வி அறிவு உண்டு. அதனால என்னன்னா நல்லா படிக்கலாம், எவ்வளவு வேணாலும் படிக்கலாம், பெரிய போஸ்டிங் போகக்கூடிய அந்த திறமையும் இந்த நட்சத்திரத்துக்கு உண்டு. ஓகேங்களா? அது மாதிரி ரொம்ப நீதி நேர்மைன்னு வெளில பேசுவீங்க, பட் நீங்க ஃபாலோ பண்றீங்களா? இதை மட்டும் ஒரு கொஸ்டின் மார்க், அதுக்கு நீங்க தான் கமெண்ட்ஸ்ல எனக்கு சொல்லணும். ஓகேங்களா? அதே போல சமூகத்தை பத்தி நிறைய அக்கறை இருக்கும். நம்மளை சுத்தி இருக்கிற அந்த சமூகத்தை பத்தி ஏதாவது ஒரு யோசனை யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அதுக்கு ஏதாவது பண்ண முடியுமா, உங்களோட கான்ட்ரிபியூஷன் பிசிக்கலாவோ ஃபினான்ஷியலோ what ever it maybe உங்களால் பண்ண முடியுமான்றதை யோசிக்கக்கூடிய ஒரு மைண்ட் செட்டும் உங்ககிட்ட இருக்கு. அது ஒரு நல்ல விஷயம் தான். அதே போல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையும் இருக்கும். கடவுள் மீது நம்பிக்கை, இந்த ஆன்மீக சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.